ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். துலாம் ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை ராசிக்கு 11 கூடிய சூரிய பகவான் 7 உச்சம் பெற்று நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 8இலே இருக்கக்கூடிய குரு பகவான் 9ற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பார். மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 2, 7 கூடிய செவ்வாயும் 4ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். உங்கள் ராசிநாதன் 6இலே உச்சமடைந்திருக்கின்ற காரணத்தினால், அவர் 6இலே இருந்தாலும் உச்சம் என்கின்ற காரணத்தினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், எடுக்கின்ற முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் உண்டாகும். இருந்தாலும் ராகு கேதுவுடன் இருப்பதினால் 18ஆம் தேதி வரை ஒரு சில தங்கும் தடைகளும் போட்டியும் போராமையும் மறைமுகமாகவும் நேரடியாக இருக்கும். 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சி ஆகிவிடுவார். அதாவது 6இலே இருக்கக்கூடிய ராகு 5லேயும் உங்களுடைய 12இல் இருக்கக்கூடிய கேது பகவான் 11க்கும் சென்று விடுவார். மாத பிற்பகுதியில் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் மிக பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அதனால் சகல விதமான சௌபாகியமும் வெற்றியும் தனபாகியமும் பெரிய பிராப்தமும் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் 6ஆம் தேதி அன்று 6இலே இருந்து பெயர்ச்சியாகி 7இலே உச்சம் பெற்ற சூரியனுடன் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். ஆக 9, 11 கூடியவர்களும் 12 கூடியவர்களும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் பாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு 9 கூடியவராக இருப்பதினால் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தந்த வழியில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சூரியனுடன் சேர்ந்து ராசியை பார்ப்பதினால் மாத பிற்பகுதியிலும் 6ஆம் தேதிக்கு பிறகும் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது கிரகங்கள் ஒன்றாம் வீட்டுக்கு சொல்கின்ற மிக அற்புதமான பலன்களாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் ஏற்கனவே சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. மிக சாதகமான இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் மிக பெரிய அளவில் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்குண்டான அத்தனை விஷயங்களும் இந்த மே மாதத்தில் நடக்கும் என்பதும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய், 2 7 கூடிய செவ்வாய் 10இலே நீசமடைந்து நீச பங்கமும் அடைந்து திக்பலமாகவும் மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பது, நண்பர்கள் வருகை, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் தொழில்துறையில் மேம்பாடும் மிகப்பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை இருந்தாலும் பிறகு அவர் 9இலே சென்று விடுவார். 9இலே சென்றாலும் தன்னுடைய வீட்டிற்கு அவர் சாதகமாக 9இலே இருக்கின்ற காரணத்தினாலும் ராசிக்கு 10இலே இருக்கின்ற காரணத்தினாலும் ரெண்டாம் வீட்டிற்கு 5இலே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவதும் மிக சந்தோஷமான பல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கு இந்த மே மாதம் குறிப்பாக பிற்பகுதியில் அதிகமாக வாய்ப்பு உள்ளது என்பதே ரெண்டாம் இடம் ரெண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடையவர் குரு பகவான். அவர் இவ்வளவு கடந்த ஓராண்டுகளாக தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்திருந்தார். அதன் மூலமாக நண்பர்கள் விரோதம், இளைய சகோதர சகோதரியுடைய பிரச்சனைகள் அல்லது அவர்களிடத்தில் சங்கடங்கள் அல்லது பொருளாதாரத்துறையில் பணம் வாங்கிவிட்டு தரவில்லை என்ற ஏமாற்றங்கள் ஏதோ ஒரு வகையில் நண்பர்கள் வகையிலும் உங்களுடைய முயற்சியிலும் இளைய சகோதர சகோதரி வகையிலும் கடந்த காலத்தில் பட்ட கஷ்டங்கள் முற்றிலுமாக இந்த மே 14ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக விளங்கிவிடும். காரணம், அவர் 8இலே இருந்து விலகி 9இலே அவர் அமர்ந்து நேரடியாக 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கப் போகின்றார். பிரிந்து சென்ற சொந்தங்கள் வரும், உடன்பிறப்புகள் வரும், பிரிந்து சென்ற நண்பர்கள் வருவார்கள், மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டாகும், விஐபிகள் தொடர்பு கிடைக்கும், பயணங்கள் மூலமாக பலவிதமான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும், சகல விதமான சௌபாகியங்களும் 3ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய 14ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி துலாம் ராசிக்காரர்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி பெரிய அளவிலே உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்கள் முயற்சியை மேலும் தீவிரமாக்கி மிக பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சனி பகவான். அவர் 6இலே இருக்கின்றார். பொதுவாக 4 கூடியவர் 6இலே இருக்கக்கூடாது. இருந்தாலும் சனி பகவான் 6இலே இருப்பது சிறப்பு. ஆரம்பத்திலே 4ஆம் வீட்டை குருவும் செவ்வாயும் பார்க்கின்றார்கள். 14ஆம் தேதி வரை குருவினுடைய பார்வை விழும். மாதம் முழுக்கவே செவ்வாயினுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு வருவதனால் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு உண்டாகலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவதிலும் விற்பதிலும் லாபங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அவர் 6 இருக்கின்ற காரணத்தினால் 18ஆம் தேதி வரையும் போட்டியும் போராமையும் உங்களுடைய தாயாருக்கு உடல்நலிவும் ஏற்படலாம். தாயாரின் உடல்நலத்தில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். 18ஆம் தேதிக்கு பிறகு 18ஆம் தேதி வரை ராகு கேது பயிற்சி வரை, அதற்கு பிறகு அவர் நிலைமை முற்றிலும் சீராகிவிடும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கொடிகட்டி பறப்பார்கள். 6ஆம் தேதிக்கு பிறகு 6 வரை அந்த புதன் 6இலே மறைந்திருக்கின்ற காரணத்தினால் ராகு கேது சனி சேர்க்கையால் ஒரு 6ஆம் தேதி வரை ஒரு சில சங்கடங்கள் இருக்கும். 6ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். 4ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் மாத பிற்பகுதியில் அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளும். அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்களோ அல்லது இன்ப சுற்றுலாவோ நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையிலோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்கள் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமாகவோ தாய் வீட்டு சொத்தின் மூலமாகவோ மாத பிற்பகுதியில் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 5 கூடையவரும் சனி பகவானே ஆகின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி 6இலே இருப்பது என்பது பிள்ளைகள் வகையில் சங்கடங்களை கொடுக்கும். ஆனால் அவர் 6இலே குரு பகவான் வீட்டில் இருப்பதினாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு 5இலே ராகு கேது பெயர்ச்சி ஆகி குருவினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஈடேறும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பலருக்கு புத்திர பாக்கியங்கள் உண்டாகும். பெண்கள் மாத பிற்பகுதியில் கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்தியை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த மே மாத பிற்பகுதியிலிருந்து வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. பிள்ளைகளுடைய வாழ்வில் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அவருடைய வளர்ச்சிகள் கட்டாயம் இருக்கும். உங்கள் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் இந்த மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடி வரும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே இருக்கின்ற காரணத்தினாலும் 6இலே சனி பகவான் ராசிநாதனும் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய போட்டி, பொறாமை, எதிர்ப்பு, நோய், சங்கடங்கள் என்று எல்லா விதமான 6ஆம் வீட்டு பலன்களும் கெட்டுவிடும். 6ஆம் வீட்டு பலன்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் உருவாகும். முற்றிலுமாக நீங்கள் வட்டி முதல் அசல் வரை அத்தனை கடன்களையும் கொடுத்துவிட்டு வெளியே வரக்கூடிய நிம்மதியான சூழ்நிலை வரக்கூடிய காலங்களில் உருவாவதற்கு அற்புதமான வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மாத பிற்பகுதியில் 18ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும் என்பதும் நினைவில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 10இலே திக்பலத்தோடு நீசபங்கத்தோடு இருக்கின்றார். ஆரம்பத்திலே 7இலே உச்ச சூரியன் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டிற்கு 12இலே இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைந்து இருப்பதினாலும் ராசிக்கு அவர் 12இலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுப விரயங்கள் இந்த மாதம் கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவு. 6ஆம் தேதிக்கு பிறகு கணவன் வகையிலையும் மனைவி வகையிலும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளலாம். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் மாத பிற்பகுதியில், அதாவது 14ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்தால் திருமண முயற்சி வெற்றியடையும். ஏற்கனவே பேசி வைத்திருப்பவர்கள் அற்புதமான முறையிலே திருமணத்தையும் கட்டாயம் நடத்தி கொள்ளலாம். பலருக்கு வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் உங்களுடைய முயற்சி ஏற்கனவே முயற்சி எடுத்து தங்குதடையாகி உள்ளவர்களுக்கு அந்த முயற்சி மிக எளிமையாக மாத பிற்பகுதியில் அந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சுக்கிர பகவானே ஆகின்றார். ஆரம்பத்திலே 6ம் 8ம் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. இது நல்ல பரிவர்த்தனை இல்லை என்றாலும் அவர் ராசிநாதன் என்பதனால் 8ஆம் வீட்டு கெடுபலங்கள் எந்த அளவிலும் உங்களை பாதிக்காது. 8ஆம் இடத்து அதிபதி 6இலே இருப்பதால் 8ஆம் இடத்து கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார். ஆரம்பத்தில் அவர் 6இலும் 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 7இலே உச்சமடைந்த சூரியனுடனும் மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே வந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் கட்டாயம் சந்திப்பீர்கள். குறிப்பாக 6ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் வீட்டு அதிபதியும் பிதுர்காரகனான சூரியனும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் பலருக்கு தந்தையால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் வரும். தந்தை சொத்துக்கள், தந்தை செல்வாக்கால் பணங்களோ பட்டங்களோ பதவிகளோ ஏதோ ஒரு வகையில் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் அரசாங்கத்தின் மூலமாக அரசு உதவியை நோக்கி இருப்பவர்களுக்கும் அரசாங்கத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் கை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதும் உண்மையாகும்.
ராசிக்கு 10 கூடையவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 10லே 2 7 கூடிய செவ்வாய் மிக வலிமையாக இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கூடி வரும். அதே வேளையில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், பண வரவெல்லாம் வரும். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் 10ஆம் வீட்டின் மூலமாக வேலையில் இருப்பவர்களும் சரி, சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை வளர்ச்சி பாதையில் உங்களுடைய பயணங்கள் போகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடையவர் சூரிய பகவான். அவர் 14ஆம் தேதி வரை உச்சமாகி இருக்கின்றார். 18ஆம் தேதிக்கு பிறகு 12இல் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்துக்கு 11க்கு வர இருக்கின்றார். ஆக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக மிகப்பெரிய அனுகூலமும் லாபமும் அரவணைப்பும் உண்டு. எடுக்கின்ற காரியங்களில் மிகப்பெரிய வெற்றியும் நீங்கள் அடைவீர்கள். இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியடையும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் உண்டு. ஒரு சிலருக்கு நீதிமன்றங்கள் மூலமாக நீதிமன்றங்களில் உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனே ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 6இலே நீசபங்க ராஜயோகம் அடைந்து 12ஆம் வீட்டை பார்க்கின்றார். பிறகு அவர் 7இலே வருகின்றார். மாத கடைசியிலே அவர் 8இலே மறைகின்றார். 12ஆம் வீட்டினுடைய அதிபதி சாதகமாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையுமே சுபவிரயங்களாக இருக்கும். அதற்கு முக்கியமாக ராசிநாதன் 12ஆம் வீட்டை பார்ப்பதும் சனி பகவான் உங்களுடைய யோகாதிபதி சனி பகவான் பார்ப்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும். ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைக்குள் உறவுகளுக்குள்ளாக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பதே 12ஆம் வீட்டு பலனும் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. அவர்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த மே மாத பலன் மாத பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகும் 18ஆம் தேதி ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் பெரிய அளவில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தி வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.